ராசிபுரம் வட்டம் வரும்.
ராசிபுரம் வட்டம்.
ராசிபுரம் வட்டம், நாமக்கல் மாவட்டம் வரும்.
ம் ம் சார் பேர் வந்து மிஸ்டர் சங்கர்.
ஆமாங்க சார். என் பேர் விஜய் சங்கர்.
ஐயா பேர் பல்வேல் ஐயா, கவுண்டர் ஐயா. ஐயா வணக்கம். ஆமாம் ஆமாம். மேடம் உங்கள் பேர் மேடம்? ஆ சரி மேடம். உங்கள் ஹஸ்பண்டு மேடம்? ஓ பேர்
அவங்க ஆக்சுவலாக அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க இப்போ.
ஓ சார் வந்துட்டு இருக்காங்களா மேடம்?
ஆமாம், அவங்க அது மாதிரி சார் மக்காச்சோளம், மரவள்ளி கிழங்கு, கடலைக்காய், நிலக்கடலை நமக்கு ஒரு 15 ஏக்கர் இருக்குங்க சார்.
சரி. இப்போ என்னென்ன விவசாயம் சார் பண்ணிட்டு இருக்கீங்க? ம் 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 மொத்தம் எத்தனை ஏக்கர் சார் நமக்கு? ஓ மொத்தம் இதில் நமக்கு மொத்தம் 15 ஏக்கர்.
15 ஏக்கர் இருக்குது.
ஆ ஆ.
இதெல்லாம் அப்படியே கலந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நமக்கு தண்ணி வசதி சார்?
ஓகே இருக்குது.
ம் போர் தான், சப்மெர்சிபிள்.
போரு அந்த அந்த ஆழப்படுறது, அதில் கொஞ்சம் தண்ணி ஓரளவுக்கு இருக்குது.
ம் இப்போ நம்ம வந்து லேபர் பற்றாக்குறையினால நம்ம வந்து மாற்று பயிர் கேஷ் கிராப் என்ற முறையில் தென்னையை சூஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க சார். தென்னையை சூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு 3 ஏக்கரா ஃபஸ்ட் நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு.
ஆ ம் ம்
உங்கள் வீடியோ வந்து நான் ரொம்ப நாளாக நான் சிங்கப்பூர்லேருந்து உங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இருப்பேன். அம்மாட்டையும் சொல்லுவேன், இது மாதிரி நம்ம வந்து சாரை வர சொல்லிட்டு நம்ம மீட் பண்ணிவிட்டு மாற்றணும் அப்படின்னு.
ம்
அம்மா சொன்னது என்னென்னா, நீ வந்ததுக்கப்புறம் நம்ம பண்ணிக்கலாம்ப்பா, நான் இப்போ தனியாக என்னால் வந்து எல்லாத்தையுமே பண்ண முடியாது.
ம் ம் இப்போ வந்து நமக்கு வந்து எத்தனை, ஒரே ஒரு போர்வெல் தான் இருக்கா?
போர் ஒரு போருங்க சார், 2 கிணறு இருக்குது.
ஒரு 2 கிணறு. இதை எல்லாமே இன்டர்லிங்க் பண்ணியிருக்கீங்க.
2 கிணறு. ஆமாம்.
ம் இது இல்லாமல் ஆடு மாடுகள் வச்சுருக்கீங்க.
மாடு முன்ன நிறையா இருந்துங்க சார். இப்போ சரி, இதை ப்ராப்பராக கொண்டு வரணும் அப்படின்ட்டு தான் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்கணும் தான். அப்புறம் உங்களுடைய ஆலோசனை பேரில் கரெக்டாக போகணும் தான் இப்போ நம்ம
ஓகே. ஆமாம், நமக்கு இப்போ அடுத்து வந்து வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்க போகுது.
ஆமாம்
இந்த சீசனுக்குள்ளே நம்ம தென்னங்கன்றை வச்சு இந்த ஏரியாவில் தென்னைகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
ஆமாம் சார்.
மஞ்சள், மரவள்ளி கிழங்கு, சோளம், இதை மாதிரி பாக்கு மரங்கள் கூட கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு வார வழியில்.
ஆமாம் ஆமாம், ஐடியா இருக்குது
ஆனால் வறட்சி இந்த ஏரியா வந்திருக்கா சார்?
ஸோ வறட்சி வந்து எங்களுக்கு இந்த லைன் ஃபுல்லாக தென்னை மரம் இருந்து எல்லாமே செத்துருச்சுங்க.
மண் வந்து உங்களுக்கு எல்லாமே செம்மண், சரளை மண் வகை சார்ந்ததான்.
செம்மண் சார்ல கொஞ்சம் அந்த அதில் வந்து கொஞ்சம் கருமண் சாயல் கொஞ்சம் இருக்கும்.
கருமண் இருக்கிறது தென்னைக்கு நல்லது.
ஓ ஸோ கொஞ்சம் அந்த சாயல் இருக்கும்.
ம்
நீங்கள் வயல் ஃபீல்டில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம் இந்த சாயில, இந்த டாப் சாயில மட்டும் கிளறிக்கிட்டு தூருக்கு மண்ணை அணைங்க.
சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
தூருக்கு மண்ணை அணைச்சிக்கிட்டு அந்த வேஸ்ட்டுகள் இருக்குன்னு அந்த சோளம், இந்த இலதலை, இது எல்லாத்தையும் பிடுங்கி இதுக்குள்ளே போட்டுருங்க.
ஆமாங்க சார். ஆமாம். அதாவது அந்த மண்ணுக்கு இந்தாண்ட போடணும்.
ஆமாம், இந்த பள்ளத்தில் தண்ணி வந்து இந்த பள்ளத்தை சுற்றி இப்படி விட்டுருங்க.
பள்ளத்தில் பள்ளத்தில் சார்.
இது எல்லாத்தையும் பிடுங்கி, ஆமாம், எல்லாமே உரம் தான்.
இதுக்குள்ளே போடலாமா? ஓ சரிங்க சார்.
அதாவது எதையுமே நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு களைக்கும் ஒரு சத்து. இங்கே இருங்க சார், எப்போ போட்டாலும் மேல் மண்ணை உதறக்கூடாது.
ஆமாம், நல்ல மண் வாசனை.
வேர் இங்க பாருங்க, இது வந்து ஜல்லி வேர், அட்வான்டேஜ் ரூட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த ஜல்லி வேர்கள் வந்து அதிகமா இறங்க இறங்க அதனுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். இப்படி புடுங்கி இந்த டாப் சாயிலோட செடிகளுக்கு தூர்ல இப்படி குப்பரை போடணும்.
மேல இருக்கிற மாதிரி மண்ணு.
இப்படி போட்டா திரும்ப முளைச்சிரும்.
முளைச்சிடும்.
நீங்க எங்களுக்கு தண்ணி கம்மியா இருக்கு கம்மியா இருக்குன்னு சொல்றீங்க, தென்னை மரம் வளராதுன்னு நினைக்கிறீங்க. இந்த இடம் எப்படி இருக்கு சார்? கை வச்சு தோண்ட முடியுமா?
முடியாது.
தோண்ட முடியுமா? இந்த இடத்துல யாரு தண்ணி எதுவும் ஊத்து வந்துச்சா இல்ல தண்ணி ஊத்துனீங்களா?
எதுவுமே இல்லை. அந்த பில்லு போட்ட இடம் தான் அது.
அப்ப இதுக்கு பேரு தான் மல்ச்சிங். அப்ப இதுதான் உரம், இதுதான் மண்புழுக்கள் வாழ்கின்ற வீடு.
சரிங்க.
இதுலதான் மண்புழுக்கள் உயிர் வாழும். அப்ப இந்த இலதலைகளை எல்லாம் எடுத்து தென்னை மரத்துக்கு தூர்ல போடணும். இது எல்லாத்தையும் அள்ளி இங்க இருங்கம்மா, இங்க இருங்க. அப்ப தென்னை மரத்துக்கு உரமே வைக்க வேணாம். யாரு உங்களுக்கு உரம் வைக்க சொன்னது? இங்க இருங்க.
இந்த அப்படியே சுற்றிலும்
இப்படி போடுங்க. வீவாஸ், தயவு செய்து நான் சொல்றது இதுதாம்மா, அறிவு சார்ந்து விவசாயம் செய்தா விவசாயிகளுக்கு தண்ணியே வேண்டியதில்லை. வர்ண பகவான் பெய்ய தண்ணிய வச்சு விவசாயம் செய்யலாம். மண் வாசனையை பார்த்தீங்களா? மண் எப்படி கருப்பா இருக்குன்னு பாருங்க. அப்ப இந்த தென்னை மரம் கொலை கொலையா காய்க்கும்.
இதில் நாங்கள் என்ன பயப்படுறதுன்னா, இந்த இதை மாதிரிலாம் போடும்போது ரொம்ப சூடு ஏறுமா அப்படின்ட்டு.
பகல டெம்பரேச்சரை வாங்கினாலும் அந்த டெம்பரேச்சரை வெளியேற்றுற தன்மை கடவுள் வந்து மண்ணுக்கு படைச்சிருக்காரு. அதுவும் இந்த இலதலை இருந்துச்சுன்னு வைக்க ஒரு இடம் காயாது.
ம்.
இப்படி போட்ட அந்த தென்னை மரத்துக்கு உரமா வைக்கணும், 300 காய்க்கும்.
சரிங்க சார். ஆ.
இதுதான் உரம். அப்ப 10 வகையான களைகள் இருந்தா 10 வகையான சத்துக்கள் நமக்கு கிடைக்கும்.
சரி.
இப்படி சுத்தி போடுங்க. தண்ணி வெளியில பாய்ங்க, 3 அடிக்கு வெளியில. இதுக்குள்ள வண்டுகள் போய் முட்டை போடுங்க. இங்க பாருங்க, சிகப்பா வடியுது. இந்த ஓட்டைகள், இது காண்டாமிருக வண்டினுடைய ஓட்டை. இதெல்லாம் இந்த பாருங்க காண்டாமிருக வண்டி. இதெல்லாம் வராம இருக்கிற இந்த பாருங்க, பாலை உள் வாங்கி உள் வெளியில வராம உட்கார்ந்துருக்கு பாருங்க. இங்க இருக்கலாம், இங்க இருங்க, இந்த பாருங்க. இதுக்கு காரணம் வந்து அந்த உப்பு. அதுக்குதான் நம்ம அங்குசம் சொன்னோம் பாத்தீங்களா, மட்டை இடுக்குகளை ஒவ்வொரு கிலோ.
ஓ, இப்படி உள்ள போடணும்.
ஆமா, அதோட நீங்க சாம்பல் கலக்கலாம், எரிச்ச சாம்பல். இன்னும் நல்லா பண்றதா இருந்தா 10 கிராம் பெருங்காயம் கொடுங்க.
சரி போட்டாங்க.
நீங்க எது இருந்தாலும் இந்த மாதிரி வட்டை பாத்தி எடுத்து இங்கதான் கொடுக்கணும். ஆனா உண்மையில இந்த தென்னை மரம்னா நல்ல பிரீடு நாற்றக. காரணம் வந்து காய் சிறுத்திருக்கு, உள்ளிக்கா அந்த மரம் என்ன வாரதுக்கு காரணம் போசாக்கு. ரெண்டாவது மரம் வந்து பச்சையா இருக்கணும். உங்களுக்கு பேல் எல்லோவா இருக்கு பாருங்க.
ஆமாம்.
இங்க வருத குறும்பையில ஒதுக்குறதுக்கு காரணம் வந்து இதுதான். நீங்க ஒண்ணு இல்லை, அந்த வட்டை பாத்தி எடுத்துக்கிட்டு மரத்தையும் சுத்தம் பண்ணிக்கிட்டு அந்த சாம்பல் அங்குசம் அந்த பெருங்காயம் போட்டுக்கிட்டு வட்டை பாத்தி எடுத்துக்கிட்டு அதை வேஸ்ட்டுகளை உள்ள போட்டுட்டு அதில் இந்த சோள கொடியோ என்னென்ன வேஸ்ட் இருக்கோ அதெல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம பசுமை பூமியில் வந்து எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு இருக்குது, அது ஒரு 1/2 கிலோ.
ம். ம்.
அதோட வந்து கற்பக ஆர்கானிக் கலப்புரம்னு இருக்குது, அதில் ஒரு 2-2.5 கிலோ ஒரு மரத்துக்கு 6 மாதத்துக்கு ஒருக்கா தண்ணி பாயும் போது மேலோட்டமாக போடணும்.
ஒரு மரத்துக்கு இதெல்லாமே.
அந்த குழி ஒன்ஸ் நீங்கள் அதை எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அது நிரந்தர குழியாக இருக்கணும்,
ம். மூடவே கூடாது.
அதை மூடக்கூடாது. தண்ணி அந்த இடத்துல தேங்கணும்.
தேங்கணும்.
அப்ப காய்ச்சணும் பாய்ச்சணும், இங்க காயம் இங்க ஈரம்.
என்னடா ஈரம்.
அப்ப வந்து அந்த உரக்கிடங்கு, அதுக்கு பேரு தான் உரக்கிடங்குன்னு நான் சொல்றது.
ம்.
ஒரு களைகள் பிடுங்குறீங்களா, அதை கொளுத்த கூடாது. அதை பிடுங்கி வீட்டுக்கு அந்த பொம்பளைகள் போகும்போது அதை உரக்கிடங்குல போட்டுட்டு போயிடணும்.
ம் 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 ம்.
புரியுதுன்னு சார்?
புரியுது, புரியுதுங்க சார்.
அப்படி பண்ணணும். பண்ணி அதுல தண்ணி விட்டா தண்ணி தேங்கணும்.
ம். சரி.
அப்ப இங்க காயும் இங்க ஈரம் இருந்துகிட்டே இருக்கு. அப்ப அதுக்குள்ள மண்புழுக்கள், உயிரினங்கள், அந்த சுவாசிக்கிற வேர்கள் வந்து மேம்படும்.
ம்.
மொத்தத்துல மண் வந்து வளமாகும்.
வளமாகும்.
இன்னும் வேர் வளர்ச்சிகளுக்கு வேணும்னா 10 கிராம் பூம்பூம் பூஸ்டர்னு சேர்க்கலாம்.
ம்.
நீங்க அந்த பூம்பூம் பூஸ்டர் வந்து சோளம், மரவள்ளி கிழங்குக்கு நீங்க பொட்டாசு போடும்போது நீங்க அதோட 1 கிலோ பூம்பூம் பூஸ்டர் கலந்து போட்டீங்கன்னு சொன்னா இன்னுமே அந்த மரவள்ளி கிழங்குடைய பருமன், அந்த வைரல் இன்ஃபெக்ஷன், வைரஸ் நோய் இதை மாதிரி பட்டதெல்லாம் வராது.
எந்த ஸ்டேஜில் கொடுக்கணும் இப்போ பூச்சிக்கு?
எப்போதுமே இது வந்து ஒரு 3 மாதத்துக்குள்ள கொடுக்கணும், இனி கொடுக்க கூடாது. நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம்பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் 80%, பல்விக் ஆசிட் 15%, bio potash 2.5%, micro nutrients 2.5%. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம்பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம்பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.